எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வாழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜனவரி மாதம் ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்று காலை பதினோரு மணி வரை சஷ்டி திதி இருக்கிறது. பிறகு சப்தமி திதி ஆரம்பம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி பதினோரு மணி வரை சஷ்டி, பின்பு சப்தமி திதி. இன்றைய யோகம் சோபனம். இன்றைய கரணம் வனிசை, பின்பு பத்திரை. இன்றைய நட்சத்திரம் உத்திரம், பின்பு அஸ்தம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் விடைபெறுகிறது. கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், தனுசில் புதன், சூரியன், செவ்வாய், சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வந்துவிட்டது, வெள்ளிக்கிழமை. தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது என்ன செய்யலாம் அப்படின்னா, நேற்றை சொன்னதுதான். அது குருவோட நாள்லையும் சஷ்டி இருந்தது. சஷ்டி எவ்வளவு நேரம் அந்த திதி இருக்கோ அதை நம்ம சஷ்டியை பயன்படுத்தலாம். இப்ப நேற்று பண்ண முடியாதவங்க இன்னைக்கு மீண்டும் ஆலயத்துக்கு போயிட்டு வரலாம். புரியுதுங்களா? இந்த வெள்ளிக்கிழமையில போறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, பத்திரை மணி பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்கு இல்லைங்களா, ராகு கால நேரத்துல, அந்த நேரத்துல முருகருக்கு விளக்கு போடலாம். நல்லெண்ணெய் தீபம் தான். நெய் தீபமே விட்டுருங்க, நெய் தீபமே விட்டுருங்க. நெய் வீட்டில் இருந்து காய்ச்சினதா இருந்தா போய் நீங்க கொண்டு போய் ஏத்துங்க.
நீங்க தேவையில்லாம ஒரு பொய் தீபத்தை வாங்கி ஏத்திட்டு வர கதை அதெல்லாம், புரியுதுங்களா? மெழுகு கலந்த நெய் அல்லது ஒரு கட், அது என்னன்னே தெரியாம ஏத்துறோம். அதனால நம்ம நம்ம இந்த இருக்கிற பூமிக்குமே பிரச்சனை, நமக்குமே பிரச்சனை. அதனால பியூர் நல்லெண்ணெய் வாங்கி ஒரு விளக்கு ஏத்துங்க சுத்தபத்தமா போதும். ஒரு நூறு ஏத்துறதுன்னு அவசியம் இல்லை, பத்து ஏத்தன்னு அவசியம் இல்லை. ஒரு முகம் ஒரு விளக்கு தூய நல்லெண்ணெயினால அன்போடு எண்ணெயை ஊற்றி திரியை ஏற்றி வச்சு ஏற்றும் பொழுது எல்லாம் கிடைக்கும். கடையில வாங்கி ஏற்றி ஏற்றி எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. அதனால புரியுதுங்களா? அதனால யாரும் தப்பா வைக்கிறாங்கன்னு சொல்ல, நாம பாக்குறது சொல்றோம். நெய் தீபம்னு ஏத்துறோம், அது நெய் தீபமா அது. அதனால முடிந்த வரையில் தாய்மார்கள் கோயிலுக்கு செல்லும் போது, ஆலயம் செல்லும் போது கொஞ்சம் பூ வாங்கி உங்க உங்க கையால் தொடுங்க, புரியுதுங்களா? ஏன்னா நம்ம ஆண்டாள் நாச்சியார், ஆண்டாளம்மா வந்து எப்படி ஆஹ் மலர்களை தொடுத்து தன் கரங்களாலே தொடுத்து தான் இறைவனை எல்லாருமே அடைஞ்சிருக்காங்க. அதுதான் புண்ணியமும் கூட. இப்போ வாங்குறோம், கடையில போய் வாங்குறோம், கேரி பேக்லேயே போட்டு கேரி பேக்லேயே சாமிட்டு கொடுத்துட்றோம். அதனால எந்த பலனும் இல்லை. நாம கையால செய்யும் பூ பெண்கள் என்ன ஒரு அரை மணி நேரம் ஆகுமா? ஒரு ரெண்டு முழம் கட்டுங்க போதும், கொண்டு போய் கொடுங்க. அது கொடுத்து பாருங்க, மனசு மகிழ்ச்சி அடைதா இல்லையா பாருங்க, நினைச்சு பாருங்க. பூ வாங்குறோம், நம்ம கையில தொடுக்கிறோம், அந்த மாலை அந்த இறைவன் தேகத்தில் மீது படும் பொழுது எத்தனை சந்தோஷம் இருக்கும். கொஞ்சம் பாருங்க, கன்சிடர் பண்ணு, புரியுதுங்களா? எப்போதும் பிரசாதங்களே அதுக்கு முன்னாடி ஒரு தட்டு எடுத்துட்டு போவோம், இல்லை தூக்கு எடுத்துட்டு போவோம். இப்போ எதுவுமே இல்லை, கேர பையோட வாங்கி கொடுத்து அவரும் பையோட பூஜை பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்கள் கரங்கள் பட வேண்டும். ஒரு கொடுக்கின்ற பொருட்கள் மீதும் உங்கள் கரங்கள் படணும், உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். அது தொட்டதுக்கு அப்புறம் தான் அங்கே போய் சேரும்போது நமக்கு அவ்வளோ மகிழ்ச்சி வேண்டுமா? இது போல பூஜைகள் செய்யுங்கள், பண்ணி பாருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ராசி பலன் போலாங்களா? மேஷ ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கான சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, வெற்றிகளும் உண்டு. இந்த நாள்ல எல்லா வகையான மேன்மைகளும் உண்டு. வருங்காலத்துக்கான திட்டங்கள் தீட்டுவதற்காகவும் வருங்கால தேவைகளுக்காக ஒரு பு புதிய கடன்களை உருவாக்கி பழைய கடன்களை தீர்த்துட்டு ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் உண்டு. புதிய முயற்சி, புதிய வெற்றி, புதிய வியாபாரங்கள் அமைவதற்கான வாய்ப்பும் இந்த நாளில் அதற்கான முயற்சி எடுப்பீர்கள். அது வெற்றியும் பெறும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள் உண்டு. நிறைவான ஒரு நாள். அற்புத கடாட்சியங்கள் உண்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அவ்வளோ ஆப்டான ஒரு நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் உங்களோட வாழ்க்கையில் விரிவடையக்கூடிய ஒரு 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 சொல்றாங்களே, எந்த பொழுதும் எப்படி இருந்தோமோ அதிலிருந்து மேலும் அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய ஒரு வாய்ப்பு அம்சமும் இந்த நாளில் இருக்கிறது. அதை நீங்க கவனமா பயன்படுத்துனீங்கன்னா இந்த நாள்ல நீங்க சிறப்பா வரலாம். வாழ்த்துக்கள்.
கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் வரவுகள் உண்டு, செலவுகளும் உண்டு. புரியுதுங்களா? இந்த நாள்ல வந்து கடகத்துக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாள்னே சொல்லுவேன். ஒரு எங்கோ ஏதேனும் செய்த ஒரு உதவி இன்று வீடு வந்து சேரும். ஆனா இன்னைக்கு எதுவும் நீங்க வார்த்தைகளை மட்டும் கொடுத்துடாதீங்க, வாக்கையும் கொடுக்காதீங்க. அதுதான் முக்கியமான விஷயம். வரவுகள் உண்டு. வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் கிரக நிலவரங்கள் சாதக போக்கில் இருந்த போதிலும் பன்னிரெண்டு கூடியவர் இரண்டாம் இடத்துல இருப்பதுங்கிறது விரயத்தை வீட்டுக்குள் கொண்டு வருவார்னு அர்த்தம். அப்போ தேவையற்ற மன சஞ்சலங்கள் உண்டு, மறதிகள் உண்டு, ஏமாற்றம் உண்டு. கவனமாக இருப்பது சிம்மத்தை பொறுத்த இதனால் நலமுடன் இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் சிறப்பான நாளுங்க. மகிழ்ச்சி உண்டு. ராசிக்குள் சந்திரன் பயணம். சிலது மனக்குழப்பங்கள் இருந்தாலுமே உதவிகள் கிடைக்கும். நீங்க நினைச்சதை செய்வீங்க, சாதிக்கக்கூடிய நாள் இன்று. வாழ்த்துக்கள். துலாம் ராசி என்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் எந்த ஒரு வேலையும் ஆதாயம் இல்லாமல் செய்ய முடியாது. உங்களால ஆதாயம் பெறுகின்ற அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. எல்லா வகையிலும் நன்மையும் ஏற்றமும் உண்டு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள் உண்டு. சுக்கிரனால் வருகின்ற குழந்தைகளால நன்மை, சொத்து பற்று அல்லது ஒரு ஒரு நில பயிர் வாழ்க்கை தரங்கள் மாறுவதற்கான வாய்ப்பும் இந்த நாளில் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுக்கும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, நன்மைகள் மேலோங்கும். எல்லா விதமான எல்லைகளுக்கும் போய் அத்தனை நன்மைகளையும் அடையக்கூடிய வாய்ப்பு. புதிய முயற்சி, புதிய வெற்றி, புதிய டீலர்ஷிப், புதிய படிப்பு, புதிய புதிய விஷயங்களை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த நாளில் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பு, சந்தோஷங்கள் உண்டு. சாணியே இந்த சந்திராஷ்டமம் விலகிறதே உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அவ்வளவு பெரிய மன இறுக்கங்கள் இருந்தது ரெண்டு நாளா. இந்த மாற்றங்கள் இன்னிலிருந்து கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். எப்போதுமே வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பது சிறப்பை தரும். ஆனால் வெற்றியை தாண்டி அத்தனை வேகமான விஷயங்களும் கிடைக்கப் பெறுகின்ற அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. அதாவது எல்லாத்த விடவும் சில விஷயங்கள் ஏங்கிக்கிட்டே இருந்தீங்க இல்லையா, அந்த ஏங்குகின்ற வேலை எது தேவையில்லைங்க. நீங்க நின்று ஜெயிக்கலாம். இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம்.
மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. ஆதரவு கரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் இந்த நாள்ல ஒரு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இதனால நம்மளை பத்தி யாரும் புரிஞ்சுக்கலையே புரிஞ்சுக்கலையேன்றதை விடவும் இப்ப அனைவரும் குடும்பமே உங்களுக்கு புரிஞ்சுக்கும். நீங்க நல்லபடியா இருப்பீங்க. உங்களை சுற்றி இருக்க நட்புகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்கள் பணியிடத்தில் உங்களுக்கு மேன்மையான ஒரு ஒரு பதவி உயர்வு போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்க பெறும். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. அதாவது சம்பள உயர்வு கிடைக்கும். பொருளாதாரத்து நிலையில் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.